ஏன் இந்த எஸ்ஐஆரை எதிர்க்கிறோம் எஸ்ஐஆருடைய பின்புலம் என்ன என்பதை பற்றி எல்லாம் இங்கே தலைவர் பெருமக்கள் பேசினார்கள் எதற்காக நாங்கள் இதை எதிர்க்கிறோம் எதிர்க்கக்கூடிய காரணங்கள் என்ன என்பதை பற்றி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் ஆறு மாதங்களுக்கு முன்பே புதுடெல்லியில நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் பத்திரிகையாளர் மன்றத்திலும் எடுத்து சொன்னார்கள் எங்கு பார்த்தாலும் மோடி அவர்கள் உலக நாடுகளுக்கு செல்லும் பொழுதெல்லாம் புதிய இந்தியாவை உங்களால் இப்பொழுது காண முடியும் அந்த இந்தியாவின் பெயர் டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லுகிறார் டிஜிட்டல் இந்தியா என்றால் எதை தட்டினாலும் கைக்கு தரவுகள் வர வேண்டும் ஆனால் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேட்கிறார் நீங்கள் எதை தட்டினாலும் தரவுகள் வரும் டிஜிட்டல் இந்தியா என்று சொல்லுகிறார்கள் டிஜிட்டல் இந்தியாவில் நாங்கள் கேட்கிற தரவுகளை தாருங்கள் அரியானாவில் எவ்வளவு பேர் வாக்களித்தார்கள் எவ்வளவு பேர் வாக்காளர்கள் இருக்கிறார்கள் எவ்வளவு புதிய வாக்காளர்களை இருக்கிறார்கள் மகாராஷ்டிராவை எடுத்துக் கொள்ளுங்கள் புதுடெல்லி எடுத்துக் கொள்ளுங்கள் கர்நாடகாவில் உள்ள மகாதேவபுர தொகுதியை எடுத்துக் கொள்ளுங்கள் அதே போன்ற ஹாலண்ட் சட்டமன்ற தொகுதியில் என்ன நடந்தது என்பதை சொல்லுங்கள் என்று கேட்டால் தரவுகள் எல்லாம் காணாமல் போய்விட்டன தரவுகளை எல்லாம் அழித்து விட்டார்கள் சரி குறைந்தபட்சம் சிசிடிவி புட்டேஜை தாருங்கள் அதுவும் அழிக்கப்பட்டு இருக்கிறது என்றால் இந்த நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுகிறது என் அருமை கூட்டணி கட்சியின் தலைவர் பெருமக்களை நாடாளுமன்றத்தில் பேசுகிறார் மக்கள் மன்றத்தில் பேசுகிறார் பத்திரிகையாள மன்றத்தில் பேசுகிறார் ஆனால் எந்த தரவும் இல்லை என்று ஒரு தேசத்தில் சொல்லப்படுகிறது என்றால் எவ்வளவு பெரிய தலைகுடிவு இந்த ஆட்சிக்கு என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும் நாங்கள் என்ன கேட்கிறோம் மகாராஷ்டிரால மாதங்களுக்கு முன்பு நாடாளுமன்ற தேர்தல் மே மாதம் நடக்கிறது ஆறு மாத காலத்தில் தேர்தல் வருகிறது புதியதாக தொண்ணூறு லட்சம் வாக்காளர்களை நீங்கள் சேர்த்திருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்கள் இதற்கு காரணம் எஸ்ஐ ஆர் தொண்ணூறு லட்சம் வாக்குகளை சேர்த்திருந்தால் பதினெட்டு வயதை இந்த ஆறு மாதங்களில் கடந்தவர்கள் யார் யார் என்ற பட்டியலை தாருங்கள் என்றால் அதை தர மறுக்கிறார்கள் அப்போது ஜனநாயகம் இருக்கிறதா தேர்தல் ஆணையம் உண்மையிலேயே நியாயமான முறையில் கண்ணியமான முறையில் இயங்குகிறதா தேர்தல் ஆணையத்தை யார் யார் தேர்தல் ஆணையத்திற்கு தலைவர் தலைவரா தலைவர் நட்டா தலைவரா என்பதுதான் கேள்வி இவர்கள் என்னென்ன சொல்லுகிறார்களோ அதை எல்லாம் தலையாட்டி பொம்மையை தேர்தல் ஆணையம் நடைமுறைப்படுத்துகிறது என்றால் எதற்காக இந்த தேர்தல் ஆணையம் ஏற்கனவே நாங்கள் சந்தேகப்பட்டோம் ஒரு தேர்தல் ஆணையத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் உச்ச நீதிமன்ற நீதிபதி வேண்டும் அவரை நீக்கிய எழுந்தது இதில் கோளாறு நடக்க போகிறது இவர்களே தேர்ந்தெடுக்க போகிறார்கள் இரண்டு பேர் பாஜக அரசை மூன்று பேர் அவர்கள் என்றால் யாரை விரும்புகிறார்களோ அவரை கொண்டு வருவார்கள் அவர்கள் மூலமாக இந்த ஜனநாயக விரோத போக்குகளை செயல்படுத்துவார்கள் என்பதுதான் நாங்கள் சொல்லி வருகிறோம் என்ன நடக்கிறது எல்லா தலைவர் பெருமக்களும் இதை பதிவு செய்திருக்கிறார்கள் ஆனால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு எந்த தீங்கு வந்தாலும் எந்த மங்கம் வந்தாலும் முதன்மை குரலாக ஒழிக்கின்ற தலைவராக இங்கு விலை கொண்டிருக்கிறார் அது ஆட்சி ஆகட்டும் கட்சி ஆகட்டும் மக்களுக்கான திட்டங்கள் ஆகட்டும் ஏதாவது நட்டம் வருகிறது என்றால் கூட தமிழ்நாட்டு தமிழர்கள் தலைகுனிய கூடாது அந்த நட்டத்தை நான் எதிர்கொள்வேன் என்று சவால் விடுகின்ற முதலமைச்சராக நம்ம முதலமைச்சர் இருக்கிறார் என்ன பிரச்சனை தமிழ்நாட்டின் மீது என்ன ஒரு மிகப்பெரிய கண் வைத்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் நடக்கின்ற வளர்ச்சி பணிகள் தமிழ்நாட்டில் நடங்குகின்ற ஒரு நேர்மையான ஆட்சி ஆட்சி தமிழ்நாட்டில் நடக்கின்ற மக்கள் மக்கள் ஆட்சியை பார்த்தாலே துயரம் அந்த அடிப்படையில் கல்வியா கல்விக்கு நாங்கள் நிதி கொடுக்க மாட்டோம் நீங்கள் கொடுக்கின்ற வருவாயா ஜிஎஸ்டி வருவாயில் உங்களுக்கு உரிய நிதியை நாங்கள் அளிக்க மாட்டோம் மத்திய மருத்துவத்துறை மக்கள் சுகாதாரத்துறை முதன்மை மாநிலமாக சிறப்பாக இயங்குகிறதா முதன்மை திட்டங்களை தீட்டுகிறார்களா இந்தியாவில் இல்லாத திட்டங்களுக்கு இதுதான் ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக தமிழர்களுக்கு எதிராக பதினோரு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றன பல முன்னுதாரணங்களை சொல்லலாம் ஒரிசாவிலே போனால் அங்கு ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் திறமையாக செயல்படுகிறார் பட்நாயக் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கிறார் நவீன் பட்நாயக் என்றால் அங்கு சொல்லுகிறார் இப்போது கஜனாவுடைய சாவி சாவில்லை தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டது ஒரு தமிழனி ஆண்டு கொண்டு இருக்கிறான் என்றால் தமிழ்நாட்டு மக்கள் மீது எவ்வளவு இருக்கிறது உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தால் திருக்குறளை படிக்கிறீர்கள் மகாபாரதத்தை சொல்லுகிறீர்கள் உங்களுடைய நண்பர் ராமாயணத்தை பற்றி பேசுகிறார் ஆனால் நாங்கள் கேட்பதெல்லாம் பீகாரில் போனால் என்ன சொல்லுகிறீர்கள் பீகாரிகள் அங்கே தமிழ்நாட்டில் வேலை பார்ப்பவர்கள் துன்பத்தோடு துயரத்தோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறீர்களா இது எவ்வளவு பெரிய அநியாயம் ஒரு பாரத பிரதமர் மாண்புக்கு ஒரு பதவியில் உள்ளவர் இதை பேசலாமா இதை தான் தமிழ்நாட்டு மக்கள் கேட்கிறார்கள் என்னுடைய தொகுதியில் ஒரு லட்சம் பேருக்கு மேல் பீகாரிகள் வேலை பார்க்கிறார்கள் எல்லோரும் தமிழர்களை விட ஒரு படி மேலே போய் தமிழ் பேசுகிறார்கள் இலக்கணம் பேசுகிறார்கள் இலக்கியம் பேசுகிறார்கள் தமிழ்நாட்டு பெருமையை பீகாரிகள் சொல்லுகிறார்கள் ஆனால் ஒரு மிகப்பெரிய உச்சபட்ச பதவியில் இருக்கின்ற என்ன சொல்லுகிறார் பீகாரிகள் அங்கே கஷ்டப்படுகிறார்கள் துன்பப்படுகிறார்கள் துயரப்படுகிறார்கள் இதற்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் என்று சொல்லுகிறீர்களா இது எவ்வளவு பெரிய அவமானம் தேச தலை குணம் இல்லையா நீங்கள் யாராவது பீகாருடைய பத்திரிகையாளர் இருக்கிறீர்கள் சென்று அங்க பாருங்கள் என்னுடைய தொகுதியில பெரும்பாலும் நான் கலந்தாய்வு செய்வது அவர்களதான் என்ன சாப்பிட்டாய் இட்லி தோசை மதியம் சிக்கன் மாலை ரொட்டி என்ன எப்படி பீகாருக்கும் தமிழ்நாட்டிற்கும் என்ன பொருத்தம் உங்களுக்குள்ள வேறுபாடு என்ன என்று சொல்லு என்று கேட்டால்

இதுதான மாநிலம் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம் ஒன்று சொல்லிக் வேண்டும் வாக்குச்சாவடி முறை வாக்குச்சீட்டு முறை எல்லாம் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழருடைய மரபணுக்கள் தமிழருடைய பாரம்பரியம் தமிழருடைய இலக்கணம் இலக்கியம் எங்களுடைய கலை பண்பாடு எல்லாவற்றையும் நீங்கள் படித்து பாருங்கள் உத்தரமேரூர் கல்வெட்டு ஒன்று இருக்கிறது குடவாலை முறை குடவாலை முறையை யார் கொண்டு வந்தது

இந்த உலகத்திலே முதல் முறையாக எப்படி தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் கிராம சபை தலைவர்களை எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும் குடவோள முறையை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று இந்த வாக்குச்சாவடி முறையை வாக்குச்சீட்டு முறையை உலகத்திற்கு அறிமுகப்படுத்திய தமிழர்கள் நாங்கள் எதிர்க்கிறோம் எஸ்ஐஆர் வேண்டாம் என்று ஆகஸ்ட் பதினாறாம் தேதி தேர்தல் அக்டோபர் பத்தாம் தேதி முடிவுகள் வந்தது அங்க என்ன சொன்னோம் நாங்கள் நீங்கள் எஸ்ஐஆரை கொண்டு வராதீர்கள் குழப்பம் ஏற்படணும் வெறும் முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் அங்க யார் ஆட்சி அமைக்கிறது என்றதை தீர்மானிக்குது நேர்மையாக ஆட்சி நடந்ததா உண்மையாக ஆட்சி நடந்ததா தேர்தல் ஆணையம் நடுநிலையாக ஹரியானாவில் நடந்து கொண்டதா மகாராஷ்டிராவில் எப்படி நடந்து கொண்டார்கள் நான்கு ஐந்து மாதத்தங்களில் தொண்ணூறு லட்சம் வாக்காளர்கள் எங்கு சேர்ந்தார்கள் பக்கத்து அண்டை மாநிலத்தில் குஜராத்தில் பக்கத்தில் உள்ள மாநிலங்களை எல்லோரையும் பாஜக ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் தோழர்களை அழைத்து வந்து நீங்கள் எல்லாம் வாக்காளராக மாறுங்கள் இங்க டாஸ்மாக கடை இருக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது தேர்தல் ஆணையத்துடைய வழிகாட்டு முறைகள் அதனுடைய சட்ட திட்டங்கள் எங்கெங்க குடியிருக்கிறாங்களோ எங்கெங்க வசிக்கிறாங்களோ அங்க போயிட்டு நீங்க ஆய்வு பண்ணி அவர்களுக்கு வாக்கு கொடுங்கள் முகவரி குடியிருப்பு முகவரியில இருக்கணும் ஆனா நம்முடைய அருமையான தேர்தல் ஆணையம் உலகத்துல எல்லாம் காரி துப்பிட்டு இருக்காங்க என்ன பண்ணாங்க தெரியுமா ரெஸ்ட்ரோ பார் உதாரணத்துக்கு டாஸ்மாக் கடை ஜோன்ஸ் ரோட்டில் ஒரு டாஸ்மாக் கடை இருக்குது டாஸ்மாக் கடையில் எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் ஒரு இருநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் இல்லை முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் ஆறநூறு வாக்காளர்கள் ஒரு ரெஸ்டோ பார்ல வாக்கு கொடுத்து அந்த வாக்கு அறுநூறும் வாக்களிக்க வைக்கிறாங்க இதுதான் ஜனநாயகமா இதை கேட்டால் எங்கள் முதலமைச்சரை நீங்கள் எதிர்ப்பீர்களா இதை கேட்டால் ராகுல் காந்தி அவர்களை எதிர்ப்பீர்களா இந்த தேசத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக இருப்பவர் இங்கே குரல் கொடுக்கிறார் மக்களுக்காக பேசுகிறார் மக்களுடைய முகமாக குரலாக அங்க எதிரொலிக்கிறார் ஆனால் என்ன சொல்லுகிறீர்கள் இவர் பொய் சொல்லுகிறார் உண்மைக்கு மாறாக பேசுகிறார் என்றால் இங்க டாஸ்மேக் கடையில் ஆறுநூறு பேர் வாக்களிக்கிறார் நம்ப முடியுமா இங்க நம்ம அண்ணன் லியோனி அவர்கள் சொன்னார் பிரேசில் இருந்த ஒரு மாடல் அழகி அவர் இங்க வந்து வாக்களிச்சிருக்கார் அவங்க கேட்கிறாங்க நான் இந்தியாவுக்கே வந்தது இல்லையா நான் எப்படி வாக்களிக்க முடியும்னா உள்நாட்டு திருட்டு போய் வெளிநாட்டு திருட்டிலும் ஈடுபட்டு இருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை ஜனநாயக படுகொலை செய்யாதீர்கள் இந்த தேசம் மிகப்பெரிய வரலாற்றுக்கு சிறப்புரிய தேசம் இந்த மண்ணுக்கு வரலாறு இருக்கிறது இந்த மக்களுக்கு வரலாறு இருக்கிறது உங்களுடைய ஆர் எஸ் சித்தாந்தத்தை இங்கே நடைமுறை படுத்தினால் இந்த தேசம் தாங்குமா இஸ்லாமியர்களும் இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் பார்சிகளும் சீக்கியர்களும் பௌத்தர்களும் பின்னி பிணைந்து வாழ்கின்ற ஒரு தேசம் இல்லவா அதை ஜவஹர்லால் நேரு அவர்கள் சொன்னார் கதம்ப மாலை போல இருக்கின்ற தேசத்தை யாரும் பிளவுபடுத்த நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் சர்தார் வல்லபாய் பட்டேல் எதற்காக ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை தடை செய்தார் இப்படிப்பட்ட பிற்போக்கு சிந்தனைகள் உங்களிடம் இருக்கிறது இந்த பிற்போக்கு சிந்தனைகள் வளர்ந்தால் இந்த தேசம் என்னாகும் தாங்குமா இதைத்தான் தலைவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள் அதைத்தான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலும் நாங்கள் எஸ்ஐ யாரை ஜனநாயக ரீதியாக அனுமதிக்க மாட்டோம் பருவமழை தொடங்க இருக்கிறது பருவமழை தொடங்குவதற்கு இன்னும் வானம் மிரட்டி கொண்டு இருக்கிறது நேற்றும் மழை எங்கள் பகுதியில் அப்படி என்றால் காலையில சென்று ஆசிரிய பெருமக்கள் அங்கன்வாடி பணியாளர்கள் அங்கு இருக்கின்ற நகராட்சி பேரூராட்சி பணியாளர்கள் இங்கே இந்த வாக்கு சேகரிக்க மனுக்களை கொடுக்க வேண்டும் என்றால் இரண்டு மூன்று மணிக்கெழுங்குமே கொடுக்கிறார்கள் இரண்டு மூன்று மணி நேரத்துக்குள் இருட்டி விடுகிறது அதை யார் நிரப்புவது அது மிகப்பெரிய சவால் என்னிடம் கொடுத்தாலே நான் அதை திருப்பி திருப்பி பார்க்கிறேன் முதலில் நிரப்புகிறோம் ஒரு கியூஆர் கோடு இருக்கிறது ஒரு சிறிய தவறு நடந்து விட்டால் கூட அதை தள்ளுபடி செய்து விடுவார்கள் கொடுப்பது ஒரு ஃபார்ம் ஒன்று நமக்கு ஒன்று அவர்களுக்கு ஆக இதை கிராமத்தில் இருக்குமா குக்கிராமங்களில் ஜெராக்ஸ் எடுத்துட்டு அதைப் பண்ணி பில்அப் பண்ணி பார்த்து அதுக்கப்புறம் படித்த பிள்ளைகளை வந்து பூர்த்தி செய்யணும் இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படி என்றால் நீங்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது உங்களை நான் குழப்புவேன் உங்களை எஸ்ஐஆர் பின்பு துரத்துவேன் என்று பாஜகவும் ஆர் எஸ் தேர்தல் ஆணையம் திட்டமிட்டு இந்த சதியை செய்து கொண்டிருக்கிறது ஆகவேதான் மக்கள் மன்றத்தில் இதை எடுத்து சொல்ல வேண்டும் மக்களிடம் இதை சென்று சேர்க்க வேண்டும் இதை மக்கள் தொடர் போராட்டத்தை நடத்த வேண்டும் என்றுதான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அனைத்து கட்சி இந்தியா கூட்டணி தலைவர்கள் அழைத்து அண்ணா அறிவாலயத்தில் பேசினார் பிறகு தீ உள்ள ஒரு விடுதியில் எல்லா தலைவர்களையும் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளை கருத்துக்களை சொல்லுங்கள் நாம் சேர்ந்த மக்களுக்காக குரல் கொடுப்போம் இங்கே ஜனநாயகம் இருக்கிறது தமிழ்நாட்டில் இந்த ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்காக எல்லோரும் முடிவெடுக்கப்பட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம் என்று நாங்கள் முடிவெடுத்தோம் அந்த அடிப்படையில் வழக்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் பேரியக்கம் தோழமை கட்சிகள் தொடர்ந்து இருக்கிறார்கள் இன்று ஏறக்குறைய பன்னிரெண்டரை மணிக்கு அது நாற்பத்தி இரண்டாவது வரிசையில் இருக்கிறது நாற்பத்தி இரண்டாவது ஐட்டமாக வர இருக்கிறது நானும் அதில் பத்து நிமிடம் தாமதமாக வந்தது காரணமே காரில் உட்கார்ந்து சில செய்திகளை சொல்லிவிட்டு வந்தேன் ஹரியானாவை பற்றி பேசுங்கள் மகாராஷ்டிராவை பற்றி பேசுங்கள் டெல்லியை பற்றி பேசுங்கள் பற்றி பேசுங்கள் ஆலன் சட்டமன்ற தொகுதியில் என்ன நடந்தது என்றும் நாங்கள் எஸ்ஐஆர் வேண்டாம் என்றெல்லாம் இந்த எஸ்ஐஆரில் எவ்வளவு குழப்பங்கள் இருக்கிறது இது சரியான நேரம் இல்லை பருவகால மழை தொடங்குகிறது தேர்தல் நோட்டிபிகேஷன் இன்னும் மூன்றே மாதங்கள் இருக்கின்றது இது வாய்ப்பே இல்லை மக்களை குழப்பத்தில் ஏற்படுத்தும் ஆகவே நல்ல முறையில் அமைதியான முறையில் தேர்தல் நடக்க ஒன்றிய அரசும் தேர்தல் ஆணையம் விரும்பினால் இதை தள்ளி வைக்க வேண்டும் என்றுதான் அங்கே சொல்ல போகிறோம் அடிப்படையில் தான் இன்று தென் சென்னை மாவட்டத்தில் மக்களுக்கு ஒரு செய்தியாக நாங்கள் மக்களுடைய வாக்குரிமையை பாதுகாப்போம் வாக்கதிகாரம் என்பதுதான் ஜனநாயகத்தின் முதன்மை கடமை இந்த வாக்கதிகாரத்தை பிஜேபியும் தேர்தல் ஆணையமும் ஆர் எஸ் எஸ் எடுத்து விடுவதற்கும் வாக்கதிகாரத்தை வாக்குரிமையை பறிப்பதற்கும் அனுமதிக்க மாட்டோம் என்ற அடிப்படைகிற அனைவரும் சேர்ந்து இங்கே குரல் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் ஏற்பாடு செய்த அருமை அண்ணன் சென்னை தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலாளர் அவர்களுக்கும் அவரோடு உறுதுணையாக இருக்கின்ற மாவட்ட தலைவர்களுக்கும் தோழமை கட்சி மாவட்ட தலைவர்களுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் என்னுடைய காங்கிரஸ் பெயர் இயக்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுதலையும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஹிந்த்